நம்ம சென்ஸ் மூலமாக பார்க்குற இந்த உலகத்தை, இது உள்ளே போகுது, நம்ம பிரெயினுக்குள்ளே போகுது. அந்த பிரெயினை அதில் பார்க்கும்போது அதில் ஒரு ஒரு ரேஷ்னலாக இது உண்மைன்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறோம். இது கண்ணோட்டம் மாறிடுது. இங்கிலீஷில் இது பேர் பெர்செப்ஷன் சொல்கிறார். நம்ம பெர்சீவ் பண்ணுறது அதில் அதில் வந்து ஒரு உண்மை இருக்குது. நம்ம நம்பிட்டோன்னா, வித் ரீசன் நம்பிட்டோன்னா, அது என்னன்னா ஒரு பிரேமாக மாறி, ஒரு அனுபவம் பிரேமாக மாறிச்சுன்னா அது பிலீஃபாக மாறும். ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டம் நாளடைவில் நம்ம அன்கொஸ்டினபிள், அதாவது கொஸ்டினே பண்ணாத ரேஞ்சுக்கு போயிடும். இதுக்கு பேர் paradigm சொல்லுவோம். பேரடைம்னா அதை உள்ள மாடி உள்ள வந்து சென்ஸாக மாறிடும். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இந்தியா அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு மேப்பு தானே வருது,
மேப்பு, ஃப்ளாகு.
மேப்பு ஃப்ளாக் வருது. இது எப்படி வருது? இது ஆல்ரெடி உள்ளே போயிருக்கு. ஆனால் அந்த மேப்பு தான் நீங்கள் கண்டுபிடிச்சது இல்லை, யாரோ கொடுத்தது தான். இதை சேட்டலைட் பேர்னு பார்த்துருக்கோம், கொடுத்துருக்காங்க. நாங்கள் நீங்கள் நம்பிக்கிட்டு இன்னொரு காலத்தில் வந்து இல்லை இது வேற மாதிரி இருக்கணும், அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு காட்டும்போது இல்லை அந்த மேப் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா you need change, வேற மேப் தான் இருக்கு. ஆனால் நம்மளுக்கு அந்த மேப் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த மேப் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுக்கு மேப் உள்ள இருந்துன்னே இருக்குது. ஸோ அது மூலமாக தான் அந்த உலகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்குறது இந்த மேப்பு தான் நம்மளை, இந்த மேப் தான் மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ்.
நாளைக்கு போகிறேன்.
ஸோ இந்த மேட்ரிக்ஸ் தான் உள்ள ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அதான் ஆக்ட் ஆகிட்டு, அது ஆக்ட் ஆகிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியல. அதான் I don't know that I don't know, எனக்கு தெரியாதுங்கிறது தெரியாதுங்கிற ஒரு இருக்கு, பிளைண்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த ஏரியாவில் தான் நம்மளோட லைஃபே ஓடிட்டு இருக்கு. நம்ம சரௌண்டிங்ஸ், நம்ம சூழ்நிலை போட்டது, நம்ம முன் மூதாதையர்கள் போட்ட மேப்பு, நம்ம பேரண்ட்ஸு எக்ஸ்பீரியன்ஸில் வந்த மேப்பு, இது எல்லாமே உள்ள இருக்கு. இதுக்கு பேர் paradigm சொல்லு.
அதை விட்டு வெளியே வந்தால் தான்.
அது சில இது ஹெல்ப் பண்ணும், சில இது ஹெல்ப் பண்ணாமல் இருக்கும். சில இது ஹெல்ப் பண்ணும். நாட்டுப்பற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு paradigm, இது ஒரு ஒரு பிலீஃப் சிஸ்டம் பார்த்தீங்களா? பட் பெரியவங்களை பார்த்தா மதிக்கணும், இது ஒரு இது. இந்த மாதிரியான நிறைய இது நம்மளுக்குள்ள ஓடிட்டு இருக்குது, அன்கொஸ்டனபிளாகவே. ஸோ இதுதான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷனாக லைஃப்பை நடந்துங்க. ஸோ இப்போ என்னன்னா சுய பரிசோதனை பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஐயா சில மேப்பு தப்பாக இருக்கா, சில மேப்பு ரைட்டாக இருக்கா, ஹெல்ப் பண்ணுதா எனக்கும் சூழ்நிலைக்கும் அது ஹெல்ப் பண்ணுதா? எனக்கு முதல்ல ஹெல்ப் பண்ணணும், இன்னொன்று சூழ்நிலையும் ஹெல்ப் பண்ணு.